ஹாய் மக்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்று நைட்டு திடீர்னு ஒரு சின்ன வேலை வந்தனால காலையில் 6 o'clockலாம் Denver கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. இயர்லியாகவே கிளம்பவும் கொஞ்சம் டிராஃபிக்குமே கம்மியாக இருந்துச்சு. அதனால சீக்கிரமே வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு 9 o'clockலாம் பில்டிங்கை ரீச் பண்ணிட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு, இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பி வந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் வரும்போது இவங்களுக்கு முன்னாடி ஒரு 3 பேர் தான் இருந்தாங்க. அந்த 3 பேர்த்துக்குமே ஒரு 3 மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க வந்து 1 o'clock தான் ஃபார்மே வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ நேரம் வந்து ஆயிடுச்சு. பசங்க வேற உள்ளே உட்கார மாட்டேன்ட்டாங்க. சரி வெளியில கூட்டிகிட்டு வந்தோம்னா ப்ளே பண்ணுவாங்கன்னு வெளியே கூப்பிட்டு வந்தா, அவங்க வந்து ஒரு அணில் இருந்துச்சு, அதை ஃபாலோ பண்ணிட்டே அதை பிடிக்கணும் அப்படின்ட்டு ஓடிட்டு இருந்தான். அதை பிடிக்க முடியல அப்படிங்கிற ஆதங்கம் வேற நிக்கிக்கு. கொஞ்ச நேரம் தான் சமாளிக்க முடிஞ்சுச்சு. அதனால ஹஸ்பண்ட் கிட்ட கார்டு வாங்கிட்டு பக்கத்தில் வந்து ஷாப்பிங் போகலாம் அப்படின்ட்டு ரோஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். அவங்க பசங்களுக்கு வந்து ஏதாவது ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது தான் நம்ம ஃபாரின்லேயே இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலே எனக்கு வந்துச்சு. ஏன்னா நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் அவுட்ரு அப்படிங்கிறனால இந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப நாய்ஸியாலாம் இருக்காது. அமைதியாக ரொம்ப அழகாக இருக்கும். அதனால வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக ஃபீல் ஆச்சு. ரோஸில் வந்து ஹஸ்பண்டுக்கு 2 பேண்ட் எடுத்துகிட்டு பசங்களுக்கும் 2 பேண்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கார்டு என்கிட்ட தான் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, எனக்குன்னு எதுவுமே வாங்கிக்க தோணலை. இல்லாட்டினா கடைக்கு போனோம் அப்படின்னா நான் தான் எப்பயுமே பில்லை போட்டு தீட்டுவேன். நாங்கள் ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமே ஹஸ்பண்ட் அப்போ தான் உள்ளே போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் வெளியவே வந்தாங்க. எல்லாருக்குமே சரியான பசி. முதல்ல சாப்பாட்டு கடையை நோக்கி தான்டா போகணும் அப்படின்ட்டு அங்கேருந்து பாவர்ஜி ஹோட்டலுக்கு தான் வழக்கம் போல் வந்திருந்தோம். ஏன்னா இங்கே தான் சாப்பாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அங்கே லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து இந்தியன் ஸ்டோர் தான் போயிருந்தோம். அங்கே வாங்கி முடிச்சுட்டு வெஜிடபிள் வாங்குறதுக்காக வழக்கம் போல் வந்து ஹச் மார்ட்டு தான் வந்திருந்தோம். இந்த டைம் செவ்வாழைப்பழம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால் அதில் 2 வாங்கிட்டு நம்ம ஊரில் கிடைக்கிற கீரை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தான் தேடினேன். ஆனால் இந்த பசலி கீரையை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதை நான் சமைச்சதில்லை அப்படிங்கிறனால அதை வாங்கலை, அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். வழக்கம் போல் பலாப்பழம் ஒன்று வாங்கிட்டு அதிசயமாக வந்து கரும்பு இருந்துச்சு நாங்கள் போனப்போ. அதில் 2 மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, அது கொஞ்சம் கொளுத்தாட மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, இன்னும் 2 கூட வாங்கியிருக்கலாமோ அப்படின்ட்டு. இந்த டைம் மீனெல்லாம் எதுவுமே வாங்கலை. மீன் கொஞ்சம் வீட்டில் இருந்தனால அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து ஒரு 6:30க்கு ரீச் ஆனோம். வந்ததுமே திங்ஸ் எல்லாம் தூக்கி வீட்டுக்குள்ளே போட்டு ஃபஸ்ட்டு வந்து டீயை போட்டு குடிக்கணும்டா அப்படின்ட்டு மொதல் வேலையாக டீ போட்டு தான் குடித்தோம். அதுக்கப்புறம் தான் அப்பாடா அப்படின்ட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோட வீடியோவை லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.